அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம்.
Tamilislamicpost.
அம்மா பஅத். அன்பிற்கினிய இஸ்லாமிய சொந்தங்களே, இன்று ஒரு அழகான நபிமொழியை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனின் தூதர்தான் என்பதை அறுதியிட்டு உறுதி கூறக்கூடிய பல்லாயிரக்கணக்கான நபிமொழிகளில் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நபிமொழியை உங்களுக்கு சொல்லவிருக்கிறேன். இந்த நபிமொழி சவுதி அரேபியாவில் அமைந்திருக்கக்கூடிய தபூக் நகரத்தில் உண்டான சில விஷயங்களை பற்றி சொல்கிறது. அதை சொல்வதற்கு முன்னால அந்த தபூக் நகரத்தை பற்றி நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாமிய வரலாற்றில் தபூக் என்றொரு யுத்தம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தபூக் என்ற பெயரிலே ஒரு யுத்தம் இஸ்லாமிய வரலாற்றில் நபிமொழிகளில் எல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது பற்றி குர்ஆனிலேயும் வசனங்கள் இருக்கிறது. இப்போ அந்த தபூக் என்ற யுத்தத்திற்காக வேண்டி சுமார் 70,000 சஹாபாக்கள் திரண்டு சென்றதாகவும், இன்னொரு அறிவிப்பின் பிரகாரம் 40,000 சஹாபாக்கள் அதில் கலந்து கொள்ள சென்றதாகவும், இன்னொரு அறிவிப்பின் பிரகாரம் 30,000 சஹாபாக்கள் அந்த போருக்காக அணிதிரண்டு தபூக்கை நோக்கி ரோம் நகரை எதிர்த்து, ரோமாபுரி வல்லரசை எதிர்த்து போர் செய்வதற்காக படை திரட்டி படை புறப்பட்டு சென்றதாக நபிகள் நாயகத்தினுடைய தலைமையில புறப்பட்டு சென்றார்கள். ஆக பல அறிவிப்புகள் இருந்தாலும் குறைந்த அறிவிப்பை நம்ம வைத்துக் கொள்வோம். கிட்டத்தட்ட பலர்களும் சொல்லக்கூடிய, பல அறிஞர்களும் சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, தபூக்கினுடைய போருக்காக வேண்டி 30,000 சஹாபாக்கள் மதீனாவிலிருந்து சுமார் 700 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய தபூக்கை நோக்கி பயணப்பட்டார்கள். அந்த தபூக் சம்பந்தமான ஏராளமான வரலாறுகள் இருக்கிறது. அதை பற்றியெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லலை. இப்போ இன்னைக்குள்ள அந்த தபூக் வந்து இங்கே இருந்து மதீனாவிலிருந்து 700 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது. அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு கிரீனரி நகரமாக இருக்கிறது, ஒரு பச்சை பிடிப்புள்ள நகரமாக இருக்கிறது. விவசாயங்கள் அதிகம். சவுதி அரேபியாவுக்கு பல்வேறு பல்வேறு விவசாய பொருட்களை உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு பூமியாக இருக்கிறது. சவுதி அரேபியாவினுடைய பல்வேறு நகரங்கள் இந்த கிரீனரியாக, பச்சை பசுமையாக, விவசாய நிலங்களாக மாறி இருக்கக்கூடிய நிலையில தபூக் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த தோட்டங்களை கொண்ட பழங்கள், திராட்சை போன்ற பழங்களை கொண்ட தோட்டங்களை அதிகமாக கொண்டிருக்கக்கூடிய ஒரு பூமியாக தபூக் இருக்கிறது. நீங்க இடையிடையே அந்த வரக்கூடிய அந்த பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது இடையிடையே வரக்கூடிய அந்த படங்கள் அனைத்துமே தபூக் சம்பந்தப்பட்ட படங்கள் தான், சரியா? அப்போ ஒரு நபிகள் நாயகத்தினுடைய காலத்துல இந்த தபூக் எப்படி இருந்ததுனாக்கா, இன்னைக்கு இருக்கிற தபூக்கு மாதிரி என்ன இல்லை, செழிப்பான தபூக்காக இன்னைக்கு இருக்கிறது மாதிரி என்ன செய்யுது, தண்ணீர் பஞ்சம் இல்லாத தபூக்காக அன்னைக்கு இருக்கல. அன்னைக்கு காய்ந்த பாலைவனம், அதெல்லாம் தபூக்கெல்லாம் அன்னைக்கு காய்ந்த பாலைவனமாகத்தான் இருந்தது. தண்ணீர் பஞ்சம் உள்ள பூமியாகத்தான் இருந்தது. தண்ணீருக்காக வேண்டி திண்டாடக்கூடிய ஒரு நிலையில் உள்ள ஒரு நகரமாகத்தான் நபிகள் நாயகத்தினுடைய காலத்தில் அந்த தபூக் இருந்தது. இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தபூக்குக்கு புறப்பட்டு செல்கிறார்கள். அவர்களோடு எத்தனை பேர் இருக்கிறாங்க? அதாவது 30,000 படை வீரர்கள் இருக்கிறார்கள். இந்த போருக்காக வேண்டி புறப்பட்டு சென்றார்கள். முஸ்லீம்களுடைய படைபலத்தை பார்த்துவிட்டு எதிரிகள் என்ன செய்யல, போருக்கே வரல, புறமுதுகிட்டு ஓடிட்டதுனால தபூக்குல போரே நடக்கலைங்கிறது வேற விஷயம். இப்ப அது இருக்கட்டும். வந்து இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த போர் பற்றி சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ் வருகிறது. அந்த ஹதீஸை நான் உங்களுக்கு சொல்லிவிடுகிறேன். அந்த ஹதீஸ் நீண்ட ஹதீஸாக இருக்கிறது. ஹரஜ்னா மஅ ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆம் அஸ்வதி தபூக். தபூக்கினுடைய அந்த போர் நடக்கக்கூடிய ஆண்டு என்னன்னா கிட்டத்தட்ட ஹிஜ்ரி 9வது ஆண்டு ரஜபு மாசத்துல நாங்கள் என்ன செய்தோம், ரசூலுல்லாவோடு வெளியேறினோம். 30,000 பேர் கொண்ட படை புறப்பட்டு செல்கிறது. அப்போ 700 கிலோமீட்டர் தொலைவா இல்லையா? ஃபகான இஜ்முஉ ஸலாத்த ஃபஸல்ல லுஹ்ர வல் அஸ்ர ஜமீஅன். தொழுகை என்ன செய்வாங்க, ஜம்மு சேர்த்து தொழுவாங்க. நான் பயணத்தில் இருப்பதனால லுஹருடைய நேரத்திலேயே லுஹரையும் அசரையும் தொழுதுட்டு இன்னும் எங்கேயாவது மகரிபில் போய் நின்றுக்கிட்டு மகரிபையும் இஷாவையும் சேர்த்து என்ன செய்வாங்க, தொழுவாங்க. இப்படி ஒவ்வொரு நாள் தொழுகை என்ன செய்றாங்க. நீண்ட ஹதீஸு, எல்லாவற்றையும் சொன்னால் ரொம்ப நேரம் ஆயிருங்கிறதுனால அந்த முக்கியமான பகுதிகளை மட்டும் சொல்கிறேன். அப்போ இப்படி தொழுகைகளையும் செய்து வந்து சேர்த்து சேர்த்து தொழுது பல நாள்கள் பயணப்பட்டு ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, தபூக்கை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்போ ஒரு நாள் சொல்லாங்க, சும்மா கால ஒரு நாள் ரசூலுல்லாஹ் சொல்லாங்க, இன்னக்கும் சதூன கதன், நீங்கள் நாளைய தினம் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் ஐன தபூக், தபூக்கினுடைய அந்த நீரூற்று, அங்கே ஒரு நீரூற்று இருக்கிறது, அந்த தபூக்கினுடைய அந்த கிணறுன்னு வச்சுக்கோங்க, நீரூற்றுன்னு வைத்து அந்த ஒரு ஊற்றுக்கு நீங்கள் வருவீர்கள். அப்போ கிட்டத்தட்ட ஒரு நாள் தொலை தூரத்துக்கிட்ட வந்தாச்சு. 700 கிலோமீட்டர் பயணப்பட்டு வந்து இப்போ நாளைக்கு என்ன செய்யலாம், தபூக்கை எட்டி விடலாம். அதில் இந்த ஐனு தபூக், அந்த தபூக் என்ற அந்த நீரூற்று இருக்கக்கூடிய இடத்தை நாளைக்கு அடைவீர்கள். அப்படி அடைந்தாச்சுனாக்கா விண்ணக்கும் லந்த துகா, நீங்க அதற்கு பக்கத்துல என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது. விண்ணக்கும் லந்த துகா, நீங்க அதுக்கு பக்கத்துல என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது, நீங்க போக மாட்டீங்க. ஹத்தா யுதஹின் நஹாரு, கிட்டத்தட்ட சூரியன் நடுநிசியில் இருக்கும்போது தான் அங்கே அந்த பக்கம் நீங்க என்ன செய்ய முடியும், போக முடியும். அவ்வளவு தூரத்துக்கு தான் இப்போ தொலை தூரம் இருக்கிறது என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். ஃபமன் ஜாஹா மின்கும், யாராவது அந்த நீரூற்றின் பக்கத்தில் நீங்கள் வந்து விட்டால் ஃபலா எமுஸ் மின் மா இயாஷியா, அந்த தண்ணீரை நீங்கள் யாரும் செய்யக்கூடாது, தொடக்கூடாது. எதுவரையிலும் ஹத்தா ஆத்தி, நான் வருகின்ற வரையிலும். அப்ப நபிகள் நாயகமாகிய நான் அந்த இடத்திற்கு வருகின்ற வரையிலும் தண்ணீரை யாரும் என்ன செய்யக்கூடாது, தொட்டு விடக்கூடாது என்று சொன்னாங்க. அப்போ அந்த சஹாபாக்கள் சொல்றாங்க, ஃபஜினாஹா, நபிகள் நாயகம் சொன்னது மாதிரி அந்த முற்பகல் நேரத்தில் நாங்கள் என்ன செய்தோம், அங்க வந்தோம். வந்த சமயத்தை வக்கது சபக்னா இலைகா இது ரஜ்லானி, அப்ப எங்களுக்கு முன்னால ரெண்டு பேர் அந்த ஊற்று நீர் ஊற்றின் பக்கமாக செய்தாங்க, போய்விட்டாங்க. வல் ஐன் மிசுலு ஷிராக்கி தவியல்லு பிஷையின், அந்த நீர் வந்து ரொம்ப மெல்லிய கொஞ்சம் குறைந்த அளவுல தான் இது வந்து கொண்டிருந்தது. அந்த குறைந்த அளவு நீர் ஊற்றில வந்து நீர் சொட்டி சொட்டி இருந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில அந்த நீரூற்றின் பக்கமாக என்ன செய்றாங்க, ரெண்டு பேரும் போயிட்டாங்க. அப்புறம் ரசூலுல்லாஹ் வந்த பிறகு அந்த நீர் என்ன செய்து குறைவா வந்துட்டு இருக்கிறத பார்த்தோன்னு கேட்டாங்க. ஃபஸ்ஸஅலஹுமா ரசூலுல்லாஹ், ரசூலுல்லாஹ் அந்த ரெண்டு பேர்கிட்டையும் கேட்டாங்க, ஹல் மசஸ்துமா மின் மா ஐயாஷியா, நீங்கள் இந்த நீரூற்றில் உள்ள தண்ணீரை தொட்டீர்களா என்று கேட்கிறார்கள். காலா நாம், அவங்க ரெண்டு பேரும் செய்தாங்க, ஆமா என்று சொன்னார்கள். அப்போ சப்பஹுமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ் என்ன செய்தாங்க, வந்து அவர்களை வசைபாடினார்கள். ஏன்னாக்கா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், நாளைக்கு நம்ம இங்கே வந்துடுவோம், பிறகு அந்த வந்து நீரூற்றின் பக்கம் யாராவது போயிட்டீங்கன்னாக்கா அதை தொடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறேன், அதையும் மீறி நீங்க தொட்டு இருக்கிறீங்களே என்று செய்தாங்க வந்து வசைபாடி விட்டு கால அழகுமா மாஷா சில வார்த்தைகளை அவங்களுக்கு செய்தாங்க சொல்லிவிட்டு பிறகு செய்தாங்க வந்து கையிலிருந்து அந்த ரெண்டு கைகளையும் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீரை அள்ளி நபிகள் நாயகத்தின் அந்த கையை நிறைத்து நபிகள் நாயக முகத்தை எஞ்சி வந்து கழுகி கைகளையும் முகத்தையும் கழுவிவிட்டு எஞ்சிய தண்ணீரை அந்த ஊற்றிலே எஞ்சிதாங்க வந்து கொட்டினார்கள். அதற்கு பிறகு அந்த ஊற்று பெருக்கெடுத்தது, பெருவெள்ளம் வந்தது. இந்த 30,000 பேருக்கும் போதுமான அளவுக்கு இது குடிப்பதற்கு, அவர் ஒட்டகங்களுக்கு தண்ணீர் புகட்டுவதற்கு தேவையான தண்ணிகள் அதில் செய்து கிடைத்தது என்று அந்த ஹதீஸிலே வருகிறது. அப்போ ரசூலுல்லாவுடைய அந்த இது ஒரு அங்கே நடந்த ஒரு அதிசயம். கொஞ்சம் போல அது சிறிய அளவில் தண்ணி வந்து கொண்டிருந்த அந்த நீரூற்றுல நபிகள் நாயகம் தன்னுடைய பரக்கத்தான கரங்கள்னால தண்ணீரை இஞ்சி வந்து அள்ளி முகத்தை கழுவிவிட்டு கையையும் கழுவிவிட்டு அதில் கொட்டிய பிறகு அதிலிருந்து வந்து நீர் ஊற்று பெருக்கெடுத்து வந்தது. அந்த பெரும் படைக்கு போதுமான அளவுக்கு என்ன செய்தது இருந்தது என்று என்ன செய்கிறது அந்த ஹதீஸில் வருகிறது. அப்போ அந்த ஃபஜரத்துல் ஐனு பிமா இன் முன்ஹமீர், ரொம்ப அதிக அளவிலான தண்ணீரை கொண்டு அந்த செய்து அந்த ஊற்றிலிருந்து கொப்பளித்து வந்து கொண்டிருந்தது என்று சொல்றாங்க. ஹத்தஸ்த கன்னாசு, அந்த மக்களெல்லாம் தாகம் தீர்கின்ற வரை மட்டுமில்லாமல் உங்களோட ஒட்டகங்களுக்கெல்லாம் தாகம் தீர்க்குகின்ற வரை அந்த இது வந்து கொண்டே இருந்தது என்று சொல்லிவிட்டு இந்த இடத்துல தான் நான் சொல்ல இன்னொரு விஷயத்தை சொல்றாங்க. முஆத் இப்னு ஜபல் என்ற நபித்தோழரை பார்த்து சொல்கிறார்கள், யா முஆத், முஆத் அவர்களே, இன் தாலத் பிக ஹயாத்துன், உனக்கு அல்லாஹ் ஆயுளை நீட்டி தந்தால் அன் தரா, நீ பார்ப்பா, மா ஹாஹுனா, இந்த இடம் இருக்கு இல்லையா, இந்த இடத்தை சுற்றியுள்ள இடம் இருக்கு இல்லையா, இந்த இடங்களெல்லாம் கது முலிய ஜினானன், இது தோட்டங்களா தோட்டம் துறவுகளாக செஞ்சிருக்கும், மாறி இருக்கும் என்று சொன்னார்கள். எப்ப சொல்றாங்க, அது காய்ந்த பாலைவனமாக இருக்கிறது, அங்கே தண்ணீருக்கே பஞ்சம் இருக்கிறது, அது வெறும் பாலைவனமும் இருக்கிறது, பாலைவனமாக இருக்கிறது. மழைகளெல்லாம் அதிகமாக கொட்டக்கூடிய காலமாக அது இருக்கவில்லை, வெயில் அடிக்கக்கூடிய காலமாகத்தான் இருக்கிறது. அந்த நேரத்தில் வச்சு முஆது இப்னு ஜபலை பார்த்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீ உனக்கு அல்லாஹ் ஆயுளை நீட்டி தந்தால் இந்த இடங்களெல்லாம் காய்ந்து வறண்டு கிடக்குதா இல்லையா, காய்ந்த பாலைவனமா இருக்குதா இல்லையா, இந்த பாலைவனங்கள் எல்லாம் என்ன செய்யும், சோலைகளாக இருக்கும், பெரும் பெரும் தோட்டங்கள் இங்க உருவாகும். அதுக்கெல்லாம் ஆயுளை உனக்கு நீட்டி தந்தால் நீ என்ன செய்ய முடியும், பார்க்க முடியும் என்று முஆது இப்னு ஜபலை பார்த்து நபிகள் நாயகம் சொல்கிறார்கள். இப்போ எந்த அப்புறம் தோட்டமாகுவதற்கு எந்த வாய்ப்புமே இல்லாத காலத்துல சொன்னாங்க. அப்ப முதல்ல சொல்லி இந்த ஐநு தபூக்குன்னு சொல்லுவாங்க, இதுக்கு அந்த நீரூற்றுக்கு ஐநு தபூக்குன்னு சொல்லுவாங்க. நபிகள் நாயகம் அந்த ஊற்றில் கை வைத்து அந்த ஊற்றிலிருந்து பெருவெள்ளம் பெருக்கெடுத்த பிறகு கிட்டத்தட்ட 1300 ஆண்டுகளாக அந்த நீரூற்று செயல்பாட்டில் இருந்தது. யாருக்கு? சிரியாவிலிருந்து ஹஜ்ஜிக்கு வரக்கூடிய ஹஜ்ஜாஜிகள் அந்த நீரூற்றினுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோட்டையில செய்வாங்க, இளைப்பாறுவாங்க. அவங்களுக்கு தண்ணீர் சேவை இது இந்த நீரூற்று தான் கொடுத்து கொண்டிருந்தது. தபூக் மக்களுக்கு இந்த நீரூற்று தான் செய்கிறது. கிட்டத்தட்ட 1300 ஆண்டுகளாக அது சேவையில் இருந்தது. இப்போ அந்த நீரூற்று காய்ந்து இருக்கிறது. காய்ந்து என்ன செய்கிறது, அது ஒரு மியூசியம், அது கிட்டத்தட்ட ஒரு வரலாற்று சின்னமாக பாதுகாக்கப்பட்டு வருகிறது. தபூக்குக்கு போறவங்க அப்ப நீங்க படத்துலயும் சரிங்க வந்து பாக்குறீங்க, இதோ அந்த நீரூற்று சரியா. அப்ப தபூக்குக்கு போறவங்கெல்லாம் அதை தவறாம பாக்குறாங்க, ஒரு வரலாற்று சின்னமாக பாதுகாக்கப்பட்டு வருகிறது. அப்போ இந்த நபிகள் நாயகத்தினுடைய அந்த கைப்பட்ட பிறகு அங்கிருந்து தண்ணி பெருக்கெடுத்தது வந்து இன்னைக்கு எல்லாரும் பார்க்கக்கூடிய அளவில் தான் அது இருக்குது. ஆனால் இப்போ அது என்ன இல்லை, நீரூற்று வற்றி இருக்கிறது, வறண்டு இருக்கிறது. அங்கே அது ஒரு அருங்காட்சி, ஒரு காட்சிக்காகத்தான் இப்போது வைக்கப்பட்டிருக்கிறது. இப்போ இதற்கு இப்போ ரசூலுல்லாஹ் வேற என்ன சொன்னாங்கன்னாங்க, இது இப்போ இதை சுற்றி உள்ள பகுதிகள் பெரும் பெரும் தோட்டங்களாக மாறும்னு சொன்னாங்க. அது மாறி இருக்குதானாக்கா இன்னைக்கு தபூக்கு என்ன செய்கிறது, ஒரு விவசாய பூமியாக இருக்கிறது. அங்கு இங்கே பார்க்கக்கூடிய இந்த படங்கள் எல்லாம் என்ன செய்யுது, இந்த திராட்சைகள் எல்லாம் எங்க தபூக்கில் விளையக்கூடியது. டன் கணக்கில் திராட்சைகளை ஒவ்வொரு ஆண்டு என்ன செய்றாங்க, அங்கே இருந்து அறுவடை செய்யக்கூடிய செய்திகளை எல்லாம் பார்க்க முடிகிறது. அப்போ அந்த தபூக்கை, அந்த ஐநு தபூக்கை சுற்றி இருந்த எல்லா பகுதிகளும் விவசாய பூமியாக, அது தோட்டம் துறவுகளாக, பச்சை பசேல் என்று கிரீனரியாக அவைகள் எல்லாம் மாறிவிட்டது. அப்போ ஒரு வறண்ட பூமியில் நின்று கொண்டு, இப்படித்தானே, ஒரு வறண்ட பூமியில் நின்று கொண்டு, தண்ணீர் பஞ்சம் இருக்கக்கூடிய பூமியில் நின்று கொண்டு நபிகள் நாயகம் சொல்கிறார்கள், ஒரு காலத்தில் இது என்ன செய்யும் வந்து இதெல்லாம் இதை சுற்றி தோட்டம் துறவுகளாக இருக்கும், பெரும் பெரும் தோட்டங்கள் இங்கே இருக்கும்னு சொன்னாங்க. அப்படித்தானே இன்னைக்கு இருக்கிறது. அப்போ இந்த விஷயத்தை என்ன செய்யறது, அப்படி அன்னைக்கு எப்படி அவங்களால சொல்ல முடிஞ்சது? அப்போ சாதாரணமாக இந்த மனிதனால இவ்வளவு பெரிய விஷயத்தை சொல்ல முடியாது. அப்போ அவங்க அன்னைக்கு சொன்னாங்கன்னாக்கா அல்லாஹ்வுடைய தூதராக இருந்ததுனால அல்லாஹ் சொல்லி கொடுத்தா அவங்க என்ன செய்தாங்க, சொன்னாங்க. சொன்னது சொன்னபடி நடந்திருக்கிறது. அப்ப இந்த நபிமொழியும் நபிகள் நாயகத்தினுடைய நுபுவத்தை உறுதி செய்யும் நபிமொழியாக, அவர் அல்லாஹ்வுடைய தூதர் தான், அல்லாஹ்விடமிருந்து பெற்ற செய்தியை தான் அவங்க சொன்னாங்க. சொன்னதுனால தான் அன்னைக்கு வந்து கட்டாந்தரையில் நின்று கொண்டு பாலைவனத்தில் நின்று கொண்டு சொன்னாங்க, இதெல்லாம் சோலை யாகும்னு சொன்னாங்க. சோலை ஆயிருக்கிறது அன்னைக்கு கண்கூடா நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். சோலைனாக்கா சவுதி அரேபியாவிலேயே மிகச்சிறந்த விவசாய நிலமாக தபூக் என்று இருக்கிறது என்று எல்லோரும் ஒப்புக்கொள்ளக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய ஒரு விவசாய பூமியாக அந்த பூமி மாறியிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, இப்படி இது இன்னும் பல்லாயிரம் நபிமொழிகள் இது மாதிரி இருக்கிறது. நமக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அவைகளை உங்களோடு நிச்சயம் இன்ஷா அல்லாஹ் பகிர்வோம். இவைகள் பயனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடியவர்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நம்மோடு இணைந்து கொள்ளுங்கள். மற்றவர்களுக்கும் லைக் ஷேர் மூலமாக இந்த செய்திகளை எடுத்துச் செல்லுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.